வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டிராவல்ஸ் ஓட்டுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செட் ஆகிற வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் டிராவல்ஸ் ஓட்டணும், எனக்கு வந்து ஒரு நல்ல வண்டியாக வேணும், ஒரு செலவு வைக்காத வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டியை தான் எடுக்கணும். ஸோ இந்த வண்டி தான் பார்த்தீங்கன்னா டிராவல்ஸுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கோ ஒரு டிராவல்ஸுக்கோ எல்லாத்துக்கும் செட் ஆகிற வண்டி இது தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ அதிகம், நல்ல மைலேஜும் கொடுக்கும். ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைர் டூருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் பெட்ரோல் வண்டி இது, ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவ்ல இருக்க வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியான வண்டி. ஸோ வீடியோ கடைசியில் பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டிக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உடனே எனக்கு டிராவல்ஸ் ஆரம்பிக்கணும், உடனே நான் ஆன்ரோடு ஓட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ காமிக்கிறேன். அதே மாதிரி வீடியோ கடைசியில் பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டி கட்டு வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம திருப்பத்தூரில் தான் இருக்குது. ஸோ திருப்பத்தூர்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், நம்ம கிருஷ்ணகிரி வாணியம்பாடி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஸோ இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்ல அந்த ரயில்வே மேம்பாலம் ஒன்று இருக்கும். அது ஏறி இறங்கணுன்னா அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்கு. திருப்பத்தூர் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் இருபத்தி நாலு ஒரு டீ போர்டு வண்டி, Maruti Suzuki Swift Dzire tour. So வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு அருமையான எக்ஸ்டீரியர். இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ நீங்கள் ஒரு எல்லோ போர்டு வண்டி வேணும், நான் ட்ராவல்ஸுக்கு ஓட்டணும் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்குலாம் அந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஸோ நல்ல வண்டிங்க. ஸோ எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. இன்டீரியர் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிற பாருங்க. ஸோ டயர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் வாங்க எப்படி இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டியூயல் ஏர் பேக்கோட வர வண்டி, ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஒரு சூப்பரான இன்டீரியருங்க, அருமையான இன்டீரியர், ரொம்ப சூப்பராக இருக்குது இன்டீரியர். நூடுல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டிக்கு பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவில் இருக்குது. ஸோ எல்லோ போர்டு ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. டிஎன் இருபத்தி நாலு, பின்னாடி ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இது வரைக்கும் வெறும் எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆல்மோஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸோ நான் ஒரு டூர் ஓட்டணும், எனக்கு ட்ராவல்ஸ் ஓட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு ஏர் பேக்கோட வர வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வாங்க உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஏசி ஆன் பண்ணுங்க சார். ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா பக்கா working condition. Power window on பண்ணுங்க sir. So power window working condition தான். வாங்க உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி நான் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். என்ஜின் பேனட் பாருங்க, ஐயோ ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. பார்க்கும்போதே தெரியும் அந்த என்ஜின் இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியும், அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. நீங்கள் ஒரு புது வண்டி பெட்ரோல் வண்டி எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படி தாங்க இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு என்ஜின் பாருங்க, சூப்பராக இருக்குது. சார் வண்டியை ரைஸ் பண்ணுங்க. Okay sir. இந்த வண்டியோட விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சரை லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான டீ போர்டு வண்டி ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.